ஆ
என்ன செய்ய தலையில
ஏண்டா ஊர்ல இருக்கிறவன் தான் தலை பேர் வச்சு பொங்கல் வைக்கிறானா, நீங்களுமாடா?
அம்மா வேற என்ன செய்ய?
இது இது எதை பிடிச்சிருக்குது பாரு.
உள்ள போடு, உள்ள போடு. மூஞ்சின வடிக்க மூஞ்சி
ஆயோ
மூஞ்சின வடிக்க சொல்ற மூஞ்சி கொண்டு அயல கொண்டு சொல்லிக்க.
மாப்பிள்ள, இப்போதைக்கு நான் கை வைக்க முடியாது அடுப்பு கிட்ட.
பைத்தியம் மாதிரி ஆக்கிறீங்களே.
இரு மாப்பிள்ள, அடுப்புக்கு
சவுண்ட் வேற இருக்கு பாரு.
மூவாரில தண்ணி ஊத்திட்டு ஓடு ஓடு.
அது எதுக்குல ஏன் மேல ஊத்துன?
இன்னைக்கு நாங்க வந்து என்ன பண்ண போறோம்னா, முதல் முறையா
சாரத்தை தூக்கி கட்ட போறோம், சாரத்தை தூக்கி கட்ட போறோம்.
கவர்ச்சி நடிகை
இல்ல என்னெல்லாம் நடக்குங்க?
என்ன
பொங்கல் நடக்குதா இல்ல என்னெல்லாம் பண்ண போறீங்க?
மாப்பிள்ள, கவர்ச்சி பிளாக்
பிளாக் இல்ல பிளாக் அதையாவது ஒழுங்கா சொல்லி கொடுங்களே.
விளாகா.
அவனுக்கு தோன்றது அவன் சொல்றான். நான் இப்ப ஆரம்பத்துல எப்படி இருந்தோம்னா இப்ப அவன் இருக்கான். இல்ல
அம்மாடி,
இன்னைக்கு நாங்க வந்து என்ன பண்ண போறோம்னா, முதல் முறையா
சாரத்தை தூக்கி கட்ட போறோம், சாரத்தை தூக்கி கட்ட போறோம்.
கவர்ச்சி நடிகை
இல்ல என்னெல்லாம் நடக்குங்க? பொங்கல் நடக்குதா இல்ல என்னெல்லாம் பண்ண போறீங்க?
மாப்பிள்ள, கவர்ச்சி.
நீ காஜி புடிச்சவன.
மைக் எங்க? எனக்கு மைக் எங்க?
என்னது மைக்கு தானே மாப்பிள்ள, கவலைப்பட உட்கார்.
ஆளுக்கு ஒரு மைக் வச்சு அப்புறம் நான் எங்க போவேன்? மைக் எங்க?
ரெண்டு மைக் இருக்கு.
சரி
இல்ல என்னோட வேலை இருக்கு.
மாப்பிள்ள உனக்கு தர மாட்டேன்டா மாப்பிள்ள, நான் தரேன் மாப்பிள்ள.
சரி, இன்னைக்கு நாங்க வந்து என்ன பண்ண போறோம்னா, இன்னைக்கு வந்து முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்து பொங்கல் பொங்கல் செலிப்ரேஷன்.
பொங்கல்.
இப்படி நவுண்டு நில்லுங்க, கொஞ்சம் தெரியட்டும்.
ஆ
கொட்டும்
ம் தெரியுதா?
ஏதோ பண்ண ஏதோ பண்ண
எதுக்குல பயப்படுற?
பயப்படல, அவுத்து ஊத்து விட்டுட்டாருண்ணா.
ஏல தூக்கி கட்டுறத பத்தி இல்ல.
அவரு யாரு? புஷ்பா புஷ்பன்ல அவரு.
இதான் இந்த வாரம்
என்ன அவசரம்?
ஏல ஏல என் தலைக்கு தில்ல பத்தி இல்ல பாரு, தலைக்கு தில்ல.
திண்டு தெரியும்ல, மீசலிகளை அப்படி ஒரு போட்டல்.
சரி ரைட்,
நான் மெண்டலு
நான் கொஞ்சம் மென்டல். எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
பாத்துக்கிறேன். சரி, இன்னைக்கு வந்து சேனலுக்கு
சரி ரைட்டு.
இன்னைக்கு வந்துடா
வந்து பொங்கல் வைக்க போறோம்.
தலை பொங்கல்.
பொங்கல்னா தலை பொங்கல் சேனலுக்கு.
மாப்பிள்ள. வேட்டி டீசெண்டா இருக்கு விட்டுருவோம். சார் இங்கிலீஷ்லாம் பேசுறாரு, நீங்க பேசுங்கண்ணே. ஆரம்பிங்கண்ணே ஆரம்பிங்கண்ணே ஆரம்பிங்கண்ணே.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஏ
I don't know English, only for Tamil.
attention அப்படிதான் இடிச்சா.
இது இது என்னன்னா தலை பொங்கல் இருந்தாலும் தலை இன்னைக்கு செவிச்சிட்டாரு, அதனால பொங்கல் கொண்டாடுறோம்.
சொல்லு. ஆ ஆ ஆ ஆ
ஸ்கூல்ல நடக்கும்.
Content கிடைக்கல, கண்டென்ட் கிடைக்கலன்னு ஏதோ உள்ள சொல்லி விடுறான் பாரு.
ஆ ஆ
வேற என்ன செய்ய தலையில?
ஏண்டா ஊர்ல இருக்கிறவன் தான் தலை பேர் வச்சு பொங்கல் வைக்கிறானா, நீங்களுமாடா? இந்த பாரு, இது இது எதை பிடிச்சிருக்குது பாரு.
அம்மா வேற என்ன செய்ய?
சரி,
சரி இப்ப என்ன நம்ம சமையல் பண்ண ஆரம்பிப்போம்.
போ போ, தட்டே பிடி.
சமையல் இன்னைக்கு வந்து பொங்கலை வந்து ரெடி பண்ணி எப்படி ரெடி பண்ணி எப்படி ஆக போகுதுன்னு தெரியல.
அவன் பைத்தியம், அவன் பேசுற, நம்ம ஆரம்பிக்கலாம்.
முதல் முறை பொங்கல் தெரியட்டும்.
ஆ நம்ம ஆரம்பிக்கலாம் ப்ரோ. கொஞ்சம் கிட்ட வாங்களா. அவர் பொங்கலுக்கு உள்ள என்னென்ன ஐட்டம்
இது
எங்க வைக்க போற?
போட்டிருக்காருன்னு பாருங்க ப்ரோ.
என்ன
கொஞ்சம் பானைக்குள்ள எட்டி பாருங்களேன், என்னென்ன ஐட்டம் போட்டிருக்காருன்னு.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
பொங்கல் வந்து வச்சு எப்படி சாப்பிட போறோம், எப்படி இது போறோம்னு அதை தான் நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க.
அதை நாங்க பாத்துக்கிறோம்.
நீங்க வந்து எப்படி பார்க்கணுமோ இருக்கட்டும். பொங்கல் வந்து ரெடி பண்ணி
இது என்னது?
என்கிட்ட தான் இருக்கு.
ஓ
எங்க இருக்கு காமியும்?
இந்தா. இல்லை இல்லை இல்லை
பானை கழுவுங்களே. இல்ல அடுப்ப முதல்ல பத்த வைங்க.
இல்லை, அடுப்பு உடைச்சிருவான்டா இவன்.
தீப்பிடி இருக்கம்மா, சூடகம் இருக்குல்ல, அங்க சூடகம் தீப்பிடி தான். பானை
பானை வை, பானை வை.
யாரை பார்த்து உடைக்க முடியாது இல்ல.
சவுண்ட் சவுண்ட்
இல்ல பார்த்தா பைத்தியம் மாதிரி ஆக்கிறீங்களே.
இருமாப்ல அடுப்புக்கு
சவுண்ட் பாரு பாரு.
மூவாரில தண்ணி ஊத்திட்டு ஓடு. அது எதுக்குல ஏன் மேல ஊத்துன?
ஓடு.
இல்ல டம்மு டம்மா டம்மு டம்மா போ, உனக்கு
இல்ல
வேலை பானையில
தேவை.
இல்ல
ஏல
வேலைக்கு சொல்லி உண்மையில வேலைக்கு.
இது ரொம்ப நானும் எவ்வளவுதான் பொறுமையா இருந்தேன்.
ஆ இல்ல எப்படிதான் கெட்டனே எனக்கு தெரியல இந்த வேட்டிய.
பரவாயில்ல, நீ சாரத்தோட நின்று பிரச்சனையே கிடையாது. பேண்ட் இருக்கு, பேண்ட் எங்க கொண்டு வந்தே இல்லையா?
என்ன ஃப்ரெண்டு?
பேண்ட்
அவன் பேண்ட் வந்துட்டானா?
நான் சார்ஜோட நிப்பேன்.
அதே தான் ஒன்னையும் சொல்றேன். மாப்பிள ஒரு நிமிஷம் கிட்ட வாவேன்.
இடிக்க அவனே கூப்பிடுற.
மாப்பிள இங்க வாவேன். மாப்பிள அதை நாங்க அதை நாங்க
இடிக்கணும், இடிக்கிறத காட்டணும்ல, இடிக்க
சரி வா வா.
இரு மாப்பிள, அதை விட முக்கியமான ஐட்டம். நீ எங்க போற? நீ தான் என்ட்ரி.
என்ன?
விட்டு படத்தை நாய் டெலீட் பண்ணுன்னா நீ மூணு மணிக்கு வைக்கிறோமா? நம்ம ஈருமா அருவாள மாப்பிள, அது உடைச்சாலும் பரவாயில்ல.
ஏ கரும்புடா.
இல்ல ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிருச்சு ஃபுல் ஆயிருச்சுன்னு பன்னெண்டு மணில இருந்து
ஆ இல்ல மாமியார் தெரியல.
அப்படியா?
இல்ல என் பொண்டாட்டி எடுத்து கொடுத்தது.
ஏ வெட்டீரா? அப்படியா? சரி
நீ என்ன அதை கொண்டு வந்து வச்சிருக்க?
பொங்கலே நான் தான் கிட்டுவேன்.
பானையே வைக்கல, அதுக்குள்ள கிண்ட போறாராம். பெட்ரோல் ஏதாச்சும் ஏதாச்சும் இல்ல நம்ம வண்டியில இருந்து பெட்ரோல் லைட்டா ஏதாச்சும் ஒரு துணியில
எதுவுமே கிடையால வயல
பெட்ரோலாவா?
வச்சு எடுங்கடா.
வேண்டாண்டா, இது பண்ணு, வை சும்மா வை, கொளுத்திரும்.
ஆமா, பெட்ரோலை ஊத்தி டீ குடிச்சிட்டு அப்படி போங்க வீட்டுக்கு.
கொளுத்து.
உள்ள போடு உள்ள போடு.
பொங்கலோ பொங்கல்.
அட புண்டை, பானையே வைக்கல.
இல்ல அவர் பயப்படுறாருல.
டேய்
இல்ல அது எரிஞ்சுக்கிட்டுல இல்லப்பா.
இல்ல பானை கழுவுலையா?
இல்ல இப்பதானே கழுவி ஊத்துனேன்.
அதுக்குள்ள காஞ்சிட்டு
இப்பதானே கழுவிட்டு மேல தண்ணிய ஊத்துனா.
ஐயோ கேமராமேனுக்கு இடுப்பு பிடிக்குதான். இல்ல சரட்டு நீ உடைச்சிடாத, சரட்டை
அடுப்புல நிக்கிறான்.
கலைக்கிற இது
உடைக்காத.
அதுதான் மாப்பிள.
அப்படியே பழகிருக்கணுமே.
மாப்பிள போடா பூண்டு.
இது என்னது?
இது அரிசி, இது பருப்பு, போடா பொறுப்பு.
இது என்னது? இது என்னது?
ம் ஆ ஆ தேங்காய்,
அங்க பாரு, அவங்க கூட தெளிவா சொல்றான். இல்ல இருக்க.
சிறு உலக்கை.
இது என்னது?
இது முந்திரி.
இல்ல சிறு உலக்கை,
இல்ல இல்ல எதுவுமே கை வச்சா கை வச்சிருவேன். இல்ல உலக்கால குத்திடுவேன்.
டேஸ்ட் பார்த்து சொல்லுவோம்ல.
அது அதுல இது பச்சரிசி.
ம் பச்சை கலர்ல இருக்குல்ல,
அதனாலதான் பச்சை கலர் டப்பா.
ஆ பச்சரிசி டப்பா. இது பருப்பு, நீ பொறுப்பு அந்த இது.
அதான் பச்சை கலர்ல இல்ல. சரி தேங்காய்.
இது உலக்கு, இது தேங்காய்,
சரி எதுக்கு அவருக்கு அவரு அவரு ரொம்ப ரெடி.
இந்தா
இது முந்திரி, பிஸ்தா எல்லாம் இருக்கு.
சரி இது
ஏலக்காய், அரிசி தண்ணி
இது வந்து அந்த அரிசி கலந்து தண்ணி, இந்த தண்ணி தான் ஊத்தி இது பண்ணும்.
எதுக்கு?
இதான் ஊத்தணும்.
இது
அடியா
ஆமா பட சொம்பு.
சொம்பு. சொம்பு.
இது
கொஞ்சம் உள்ள போ, நீ தயவுசெய்து உள்ள போ.
அணைஞ்சிருச்சுன்னு வச்சு அந்த ஒரு முதல்ல இவனை மாதிரிலாம் வந்து அப்ப வர்த்தான் பாரு ஒரு மீனுக்கு பள்ளம் தோண்டி. ஏ தள்ளி போ, ஒண்ணு செஞ்சா ஒழுங்கா செய், இல்லைன்னா வா கடைக்கு போவோம்.
இல்ல என்ன எரியுதா இல்லையா?
ஒண்ணு செய்வோம், கடையில போய் பொங்கலை வேண்டும் உள்ள தட்டிட்டு கிண்டுற மாதிரி வச்சிருவோம், அவ்வளவுதான் முடிஞ்சது.
மாப்பிள்ள ஸ்பாஞ்சு வாங்கிட்டு வா, நுர வந்த மாதிரி முடிச்சிருவோம்.
ஆ அதான் எதுக்கு போட்டுக்கிட்டு வெயிலுக்குள்ள இது பண்ணிக்கிட்டு பொங்கலை காய்ச்சிக்கிட்டு தின்னுக்கிட்டு.
போனா சும்மா இல்ல நம்ம சிம்பிளா கட்டிட்டு போறோம்.
உங்க கையில தானே தீப்பெட்டி இருக்கு. ஆமா, நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் அவன் தெரியாதா?
அண்ணா மாப்பிள்ள.
இல்ல பேச செய்வோம். வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு கடையில போய் ஒரு நூறு ரூபாய்க்கு பொங்கலை வாங்கிட்டு அதில் தட்டிட்டு
அட பண்ணாட பரதேசி, நூறு ரூபா கையில தருவியா?
பொங்கலை வைக்க முடியாது கையில. பாரு அடுப்புற காலந்திரதெல்லாம் போட்டு எரிச்சானுவே.
இல்ல மூடுங்க,
அதுக்குள்ள போயிரும்ல, அது டேரக்ட்ல.
யார் இது?
அவங்க நியூஸ் ப்ரோ வண்டி ஸ்கூட்டி மட்டும் டேரக்ட் தான்.
ஒரு கம்பி போட்டிருக்கும்ல, தீப்பெட்டி இல்லையா? இருக்கும் பாரு நல்லா.
ஏ
தள்ளி போ.
இல்ல தீப்பெட்டி இருந்தா தலை
ஆ மணி ஐடியா தான், ஐடியா தான். இல்ல அரை லிட்டர் பெட்ரோல் போயிட்டு வாங்கிரு.
அவன் தான் போடணும். இல்ல தீப்பெட்டிட்டா ஓடி போயிட்டோ. இல்ல இரு, அப்படியே போடு, துணியை போடு.
டக்குன்னு காஞ்சிரும் அது சீக்கிரம்.
இல்ல போடல.
உள்ள போடு, உள்ள போடு. இல்ல மூஞ்சின வட்டிக்கு மூஞ்சின
ஆயோ
மூஞ்சின வட்டிக்கு சொல்றேன், மூஞ்சி கொண்டு அயல விட்டு இருக்க.
மாப்பிள்ள, இப்போதைக்கு நான் கை வைக்க முடியாது அடுப்பு கிட்ட. கை வச்சுனா காய் காலி.
எந்திரிச்சு ஓடுனது பத்தியா?
பெட்ரோல் என் கையில தானே இருந்தது.
மூஞ்சி கறிக்கு கண்ணடிச்சது மூஞ்சி கறிக்கு இருக்கும்.
இல்ல அடுப்பு கிட்ட இது பண்ணும்போது விளையாடாத,
அடுப்பையில போட விளையாடக்கூடாது, இடுப்பு உடைச்சிருவேன்.
பொங்கலோ பொங்கல். இந்தா பானை.
அணைஞ்சு போச்சுடா கோண.
இது என்னது?
இல்ல தள்ளி போகிட்டு
என்ன தலையில என்னது இது?
நெருப்புல கிருப்புல உளுந்தன்னு வச்சுக்க.
தலையில என்னது? சிப்பு தெரியுது இதுல.
தெரியுதா?
ஆ நம்ம சோறு வைக்கிற மாதிரி தானே சோறு. ஆ
என்னதான்டா இன்னும் காட்டு. அடுத்த அடுத்த சமையல்காரர் உள்ள வந்துட்டாரு.
அப்பல உனக்கு வேலை இருக்கணுமா?
இல்ல ரொம்ப நல்லா இருக்குல்ல, எப்படின்னு இல்ல.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.